நிநிபா வந்து நம்முடைய உணர்வு தட்டி எடுப்பர்கா தட்டி எழுப்பி நம்ம சவுண்டு தான் அங்க போய் அங்க கத்துறோம் கர்நாகம் கத்துற தேவாந்திரன் கத்துற அப்படி சொல்லிக்கிட்டோம் மிக சத்தமா இருக்கணும் கவனமா இந்த உறுதி மொழிய சொல்ல சொல்ல அப்படியே நீங்களும் சொல்றீங்க உலகாண்ட சமூகம் உலகாண்ட சமூகம் தேவேந்திரుల சமூகம் சமுகம் தேவேந்திரుల வேளாளர் சமுகம்ங்களை பட்டி நீட்டு வெளியெற்றுங்களை பட்டிடை விற்று

கோயிலிருந்து முதல் மரியாதை பெறும் சமூகம் அனைவருக்கும் உணவளித்து வாழ வைத்த சமூகம் அனைவருக்கும் உணவளித்து வாழ வைத்த சமூகம் அனைவருக்கும் உணவளித்து வாழ வைத்த சமூகம் எங்களை தேவை வேளாண் எங்களை பட்டியலிட்டு வெளியேற்றே எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்றே